ஒரு நாள் கழுதையும் வெள்ளாடும் உணவு தேடி ரொம்ப நேரம் அலைஞ்சாங்களாம். உணவே கிடைக்கலையா. வெள்ளாட சொல்லுச்சான், எனக்கு தெரிஞ்ச ஒரு வயல்வெளி இருக்கு, இரவு நேரத்துல யாரும் இல்லாதப்போ அந்த வயல்வெளியில போய் நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு கழுதைக்கு யோசனை சொல்லுச்சான். கழுதையும் ரொம்ப பசியில சோர்வுல இருந்ததுனால சரி அப்படின்னு ஒத்துக்குச்சான். ரெண்டு பேரும் தோட்டத்துல போய் வயிறு நிறைய சாப்பிட்டாங்களாம். சாப்பிட்டு முடிச்ச உடனே வா போயிடலாம் அப்படின்னு வெள்ளாடு சொல்லுச்சான். ஆனா கழுதைக்கு ரொம்ப நாள் சோர்வுல இருந்து இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட ஒரு சந்தோஷம். சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஆடி பாடி மகிழ்ந்துதான். உடனே வெள்ளாடு சொல்லுச்சான், ஐயோ இவ்ளோ சத்தம் போடுற, தோட்டத்து சொந்தக்காரர் வந்தாருன்னா நம்ம ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ண போறார், கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லுச்சான். ஆனா கழுதையோ தனக்கு ரொம்ப நாள் கிடைக்காத உணவு கிடைச்சதுங்கிற சந்தோஷம் மிகுதியில நல்லா தான் சந்தோஷத்தை வெளிப்படுத்திச்சான். இவங்க நினைச்ச மாதிரியே தோட்டக்காரர் வந்து இவங்க சத்தம் போட்டதை பார்த்து ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டிட்டாராம். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட பொருத்தி பார்க்கலாம். அறிவுடையார் ஆவதறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர். பின்னாடி வரப்போறத ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறவங்க தான் அறிவுடையவர்கள். பின்னாடி நடக்க போற விளைவுகளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த கழுதை மாதிரி கத்தி கத்தி காமிச்சு கொடுக்குறவங்க அறிவில்லாதவர்கள். நன்றி, வணக்கம்.